ஓந்தாச்சிமடம் என்னது? ஓந்தாச்சிமடம் 13 வீட்டு திட்டம், மட்டக்களப்பு மாவட்டம் மச்சான். இங்க பாரு, சாப்பாடு சாமானாம் ரெண்டு பேருக்கு இருக்கு மச்சான். இது வந்து எங்கத்தே உதவின்னு தெரியுமா? இது வந்து யாழ்ப்பாணமாம், யாழ்ப்பாணம் மாவட்டமாம். அவங்களோட ஊரை கேட்டுக்கலாம் மச்சான். என்னன்னு சொன்னா, இது வந்து அவங்களோட பிறந்த நாள் மச்சான். அதாவது அவிஸ் குழாய் கிணறு நிறுவனம் அவங்களோட உரிமையாளர் அம்மாவோட பிறந்த நாள் இன்றைக்கு சனிக்கிழமை 21ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025. இது கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு கொடுக்க சொல்லிக்காரு மச்சான். 10,000 ரூபா 10,000 ரூபா ரெண்டு பேருக்கு எடுத்துக்கி இப்போ பெஸ்ட் குடும்பத்துக்கு கொடுக்க போறேன்னா, இங்கே வந்து ஒரு அம்மா இருக்கா, படுக்கையில் இருக்கா மச்சான். அவங்கள காட்டுறேன்னா இதை கொண்டு கொடுப்போமாம். சரியா மச்சான்? வாங்கலாம். அப்படி பரவாயில்ல. எங்க இருந்து வந்தீங்க ஹெல்ப் பண்றதுக்கு? வாங்க மச்சான். என்னடா மச்சான், கண்ணேரம் வந்து நான் உங்களோட மகளை பார்த்துருந்தேன். இப்போ யாரு உங்களுக்கு பதில் சொல்றேன்னு தெரியல மச்சான். ரெண்டு பொடியன் எல்லாம் இருக்கான், அவங்களோட பேரை பொடியன், இவங்களோட பேரை பொடியன். ஒரு பொடியன் போய் பார்க்க போனோம் போனோம் போனோம், வரல மச்சான். சுணங்குது. அது வரைக்கும் ஒரு தரம் வந்தான், காணலன்னா இப்போ திரும்ப ஒரு தரம் போயிருக்காரு பொடியன். இவங்களோட மகள் வாரதுக்கு சுணங்குது மச்சான். கொல்லி ஒத்த போயிருக்காங்க. கொல்லி ஏன்டா கொல்லி பிறக்க போறேன்னு அந்த வேலையாம் இந்த இருக்காங்க. அவங்களோட இவங்களுக்கு தான் நான் வந்திருக்கேன் இப்போ உதவி செய்யணும்னு. பாருங்க மச்சான், படுக்கையில் இருக்காங்க. இவங்களுக்காக தான் வந்தேன். அது நம்மட ஆசிரி பழக்கடை அவர் கூட்டிட்டு வந்தவர் மச்சான். ஏன்டா அவரும் இந்த சின்ன ஹெல்ப்புகள் பண்ற, அப்ப நான் போகும்போது இந்த குடும்பத்தை செய் மச்சான் கூட்டிட்டு வந்திருக்காரு. அவர் மூலமா வந்திருக்கேன். இந்த இவங்க வார்த்தை சொல்றதுக்கு யாரும் இல்லை. உங்களோட மகளும் வார்த்தை சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன், பாரமா இல்லை மச்சான். மற்ற குடும்பத்துக்கும் கொண்டு கொடுக்கணுமா. இதை என்னென்ன சாமான் இருக்கேன்ட்டு காரணம் கொஞ்சம் நல்லது தானே, சும்மா மூடையா கொண்டு வந்திருக்கேன்ட்டு யோசிப்பியல். என்ன சாப்பாடுக்குரிய சாமான் தான் மச்சான். சரியா? இவ்வளோ வந்து 10,000 ரூபாய் சாமான் மச்சான். இப்போ என்னென்ன வைக்கணும்னு தெரியல. நீங்களும் பார்க்கத்தானே வேணும். தேவையான வீட்டுக்கு தேவையான சாமான்கள்லாம் வாங்கியிருக்கு. அப்புறம் என்னவா பேக்கு வேக்க வரும். இதில் நிறைய ஐட்டம் வச்சிருக்காங்க. பருப்பு, கடலை, சீனி, இந்தால என்னவா நெத்தலி கருவாடம் அதில் வச்சிருக்காங்க மச்சான். கடையில் கொடுத்த மாதிரி பார்சல் பண்ணிக்காங்க. பிறகு இது ஒரு உள்ளி, உருளைக்கிழங்கு, இது மா, இது கடல், இந்த சோயா மீட்டு, இது தேயிலை, இதெல்லாம் உப்பு, உப்பு பாக்கெட்டு. ஒரு என்ன விம் சோப்பு ஒன்று கிடக்காம அங்கால அரிசி முடியா 10 கிலோ அரிசி அமினது பேக்கில் இருக்காம மட்டை இருக்கான். சரி மச்சான், இது இந்த அம்மாவுக்காக நான் சொல்கிறேன். இந்த அபிஸ் குழாய்க்கிணறு உரிமையாளரின் அம்மா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லிக்கலாம் மச்சான். அப்படியே படுக்கையில் இருக்கிறாங்க. அவங்களோட பாட்டுக்கு பாருங்க. அப்படியே ஒன்று மாட்டவும் இல்லை, கேள்வி கேட்டாலும் பதில் இல்லை. பார்த்தா தெரியும். பாருங்க எப்படி இருக்கு உடம்பு. பொடியனையும் நம்ம எடுக்கக்கூடாது, வளர்ந்த பொடியன் காட்டக்கூடாதுன்னு இவங்களுக்காக தான், உங்களோட அம்மம்மாவுக்கு தான் வந்திருக்கு மச்சான் சாமான். அவங்களுக்கும் சேர்ந்து செய்யட்டுமே. இவங்களால கிடைச்ச மாதிரி இருக்கும் தானே பேர பிள்ளைகளுக்கு. மூணு பேர பிள்ளைகளுக்கு மச்சான். இந்த அபிஸ் குழாய் கிணறு நிறுவனத்துக்கு அம்மாட பிறந்த நாளுக்காக இந்த ஏற்பாடு பண்ணதுக்கு உங்களுக்கும் நான் இந்த குடும்ப சார்பாக உங்களை வாழ்த்துறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாரம் மச்சான். ஓந்தாச்சிமடம், களுவாஞ்சிகுடி டவுன் ஏரியா, மட்டக்களப்பு மாவட்டம். ஓகே மச்சான்.